வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேக்யூமை பற்றி பார்க்க போகிறோம். வேக்யூம்னா ஒன்றுமே இல்லை, வெற்றிடம்னு வந்து பார்த்திங்கன்னா அர்த்தம். அதாவது அங்கே ஒன்றுமே இருக்காது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்காது. அதாவது நேரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஜீரோவாக இருக்கும். எனர்ஜி இருக்காது, ஸ்பேஸ் இருக்காது, பார்ட்டிகல் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேக்யூம்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம். வேக்யூமில் ஒன்றும் இல்லாட்டியும் கூட அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிகல்ஸ் வந்து உருவாகும். இது எப்படி உருவாகும்னு யாராலையும் சொல்ல முடியல. அப்போ அந்த பார்ட்டிகல்ஸ் ஏன் நம்மளால் பார்க்க முடியலன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பேரா உருவாகும். அது என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா பார்ட்டிகல் அண்ட் ஆன்டி பார்ட்டிகல்னு ரெண்டு வகையாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உருவாகும். பார்ட்டிகலை வந்து நீங்கள் +1ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்டி பார்ட்டிகல் வந்து பார்த்திங்கன்னா -1, +1 -1 சேர்ந்துச்சுன்னா 0. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்டிகலும் ஆன்டி பார்ட்டிகலும் சேர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்குள்ளேயே அது வந்து அழிவை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கிக்கும். அது எப்படி வந்துச்சுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி அது எங்கே நமக்கு தெரியாமல் போகுதுன்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் ஃப்ளக்சுவேஷன் இல்லைனா வேக்யூம் ஃப்ளக்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம். இதை எப்படி ப்ரூவ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணோம். இதுக்கு பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா Lamb shift, Henry Casimir effect, quantum fluctuations in electric circuit, vacuum polarisation, particle anti particle pair creation, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டக்ட் பண்ணோம். இந்த குவாண்டம் ஃப்ளக்சுவேஷனை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பேங் தியரியே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சமும் உருவாச்சு. நன்றி.